ஒன்று நாளாகமம் பத்து பத்து பதிமூணு. அதை மறுபடியும் படிங்களேன்.
அப்படியே சவுல் கர்த்தருடைய
அப்படியே சவுல் கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்ளாமல் கர்த்தருக்கு செய்த தன் துரோகத்தின் நிமித்தமும் அவன் கர்த்தரை தேடாமல் அஞ்சனம் பார்க்கிறவர்களை கேட்கும்படிக்கு தேடினதின் நிமித்தமும் செத்து போனான்.
அவன்
இந்த ஒரே ஒரு வசனத்தில் எத்தனை பாயிண்ட் சொன்னேன் போன வாரம்? நாலு பாயிண்ட் சொன்னேன். என்னென்ன பாயிண்ட்டு?
வார்த்தையை
கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்ளாமல் போயிட்டான் ஒன்று. ரெண்டாவது, கர்த்தருக்கு அவன் துரோகம் செஞ்சிட்டான். மூன்றாவது, கர்த்தரை தேடாமல் போயிட்டான். நாலாவது, அஞ்சனம் பார்க்கிறவர்களை தேடி போனான். இந்த நாலு விஷயம் சவுல் செஞ்சதுனால அவன் என்ன செஞ்சிட்டான்? செத்தே போயிட்டான், செத்தே போயிட்டான். இதெல்லாம் நமக்கு ஒரு எச்சரிப்பு. கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன செய்யணும், எதை செய்யக்கூடாது என்று ஆண்டவர் நமக்கு என்ன செய்கிறாரு? வசனத்தின் மூலமாய் போதிக்கிறார். அல்லேலூயா. வசனத்தை கேட்டு அந்த வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கையை நடத்தும் போது நமக்கு ஒரு குறையுமே என்ன செய்யாது, வரவே வராது. சில பேர் வசனத்தை கேட்க மட்டும் செய்வார்கள், வசனத்தின்படி வாழ்வதற்கு வாழ்க்கை என்ன செய்ய மாட்டாங்க, ஒப்பு கொடுக்க மாட்டார்கள். சிலர் கேட்பார்கள், கேட்டது மாதிரி நடக்க மாட்டார்கள். வாழ்க்கையில் எப்போ வசனத்தை கேட்டு வசனத்தின்படி வாழ கற்றுக்கொள்கிறோமோ அப்போது அந்த வார்த்தை, அந்த வசனம் நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகிறதாக இருக்கிறது. எத்தனை பேருக்கு புரியுது நான் சொல்றது? தாவீது கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனுஷன். அவன் கர்த்தருக்கு பிரியமுள்ளவனாக நடந்தான். அவன் கர்த்தரை தேடனான். அவன் வாழ்க்கை முழுவதும் கர்த்தருக்கு முக்கியத்துவத்தை கொடுத்தான். அதனால இன்றைய வரைக்கும் யாரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம்? தாவீதை பற்றி பேசுகிறோம். இயேசு கிறிஸ்துவே யாருடைய வம்சத்தின் வழி வந்தாரா? தாவீதின் வம்சத்தின் வழியில வந்தார். ஆனால் தாவீதுக்கு முன்னாடியே ராஜாவானவர் தான் யாரு? சவுல். ஆமா தானே? முதல் ராஜா, இஸ்ரவேலிலேயே முதல் ராஜா. ஆனா அவனுக்கு இந்த கிருபை, இந்த பாக்கியம் என்ன செய்யல? சவுலின் சந்ததியின் வழியே இயேசு கிறிஸ்து வந்தார்னு சொல்லப்படல, தாவீதின் சந்ததியின் வழியே இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார். அப்படின்னா என் அன்புக்குரியவர்களே, யாருடைய வாழ்க்கை தேவனுடைய பார்வையில பிரியமுள்ளதாக இருக்கிறதோ, யாருடைய வாழ்க்கை தேவனுடைய பார்வையில பரிசுத்தமுள்ளதாக இருக்கிறதோ, கவனிங்க, யாருடைய வாழ்க்கை தேவனுக்கு பிரியமாக இருக்கிறதோ அவருடைய வாழ்க்கை குறித்து என்றென்றைக்கும் மற்றவர்கள் பேசும்படி புகழும்படி கர்த்தர் காரியத்தை மாற்றுகிறவராக இருக்கிறார்.